Tamil Panchangam June இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆனி பதிமூன்று வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபத்தொரு நிமிடம் வரை புனர்பூசம், பின்னர் பூசம். திதி பகல் பதினொரு மணி பத்தொன்பது நிமிடம் வரை துவிதியை, பின்னர் திருதியை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பதிமூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதினொரு நிமிடம் வரை. யமகண்டம் பகல் மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை. குளிகை காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. சந்திராஷ்டமம் மூலம். நன்றி, வணக்கம்.